நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இது வியூஸ்க்கோ ஏர்னிங்காண்டியான சேனல் கிடையாது. படிச்சுட்டு வேலை இல்லாமல் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நியூவாக நிறைய சேனல்ஸ் வந்து வந்துருச்சு. அதில் எது உண்மையான சேனல், எது ஃபேக்கான சேனல் அப்படின்னு உங்களால் டிசைட் பண்ண முடியாது. நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முழுமையான உண்மையான தகவலை மட்டும்தான் அந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதனால் அந்த சேனல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. சென்னை வருமான வரி அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளர் பணியிடத்துக்கு ரெண்டு பணியிடங்களுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி போதும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த டீட்டெயில்ஸை இப்போ பார்க்கலாம். சென்னை வருமான வரித்துறை அலுவலகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. சமையலர் அப்படிங்கிற ஒரு அன்ரிசர்வ் போஸ்டிங்கு யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பேசிக் சேலரி வந்து 21,700 ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கணும், சரிங்களா? அல்லது டிப்ளமோ இன் கேட்ரிங் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல் தகுதி. ரெண்டாவது 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அடுத்து மூணாவது வந்து ஸ்கில் டெஸ்ட்டு குக்கிங் செலக்ட் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து சமையல் உதவியாளர் வந்து பணியை ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. இது 19,900 பேசிக் சேலரிலேருந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து 10th முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா டிப்ளமோ இன் கேட்ரிங் வந்து முடிச்சிருக்கணும், 1 இயர் குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற. வயது வந்து பார்த்தீங்கன்னா இதில் 18லேருந்து 25 வயசு வரை. இது அன்ரிசர்வ்ட் கேண்டிடேட்டு, யாருனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஏஜ் மட்டும்தான் வரும். இதில் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்குள்ள அந்த ஏஜ் கிளைமிங் வந்து இதில் வந்து கேட்க முடியாது, சரிங்களா? நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் கைரேகையெல்லாம் வச்சு, சரிங்களா? ஜெராக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா education qualification, mark sheet, date of பர்த்துக்கான age, birth certificate, community certificate, வேறு ஏதாவது அடிஷ்னல் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வச்சு, சரிங்களா? ரெண்டு எம்டி கவரு, ஸ்டாம்ப் ஒட்டாத ரெண்டு எம்டி கவரு, அதில் உங்கள் அட்ரஸ் எழுதி, சரிங்களா? ஆர்டினரி போஸ்ட்டு இல்லைனா ஸ்பீடு போஸ்ட்டில் வந்து the Additional Commissioner of Customs Establishment, Office of the Commissioner of Customs General, Custom House number 60, Rajaji சாலை, சென்னை 600001 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் இந்த மேலே உள்ள ரோல் நம்பரு இதெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது, இதெல்லாம் ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி. இந்த இடத்துல குக்கிங்னா அசிஸ்டன்ட் குக்கிங், அசிஸ்டன்ட் குக்கிங் அப்படிங்கிற எழுதிருங்க. இங்கே வந்து உங்கள் ஃபோட்டோ ஒட்டி இந்த இடத்துல உங்கள் கையெழுத்தை வந்து போட்டுருங்க. அந்த 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதணும். அப்பா பேர் வந்து எழுதணும், சரிங்களா? எல்லாம் கேபிட்டலில் தான் எழுதணும். அம்மா பேர் இந்த இடத்துல எழுதணும். மதர் நேம் இந்த இடத்துல எழுதணும். டேட் ஆஃப் பர்த் வந்து இங்கே 5/6/2000 அப்படின்ட்டு எழுதணும். அதை இங்கிலீஷில் எழுதணும். டேட்டை வந்து இங்கிலீஷில் வந்து எழுதணும். 05 மந்த் வந்து பிப்ரவரி, இயர் வந்து 2000, TWO THO அப்படின்னு எல்லாமே எழுத்தால் எழுதணும். க்ளோசிங் டேட் ஆஃப் 31/12/2025 தான் அதுக்கு இருந்த லாஸ்ட் டேட்டு. அன்னைக்கு உங்கள் வயசு எவ்வளவு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி இந்த இடத்துல எழுதணும். நீங்கள் ஆண் அப்படின்னா இந்த இடத்துல 1 போடணும். நீங்கள் பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 2 அப்படின்னு போடணும். நீங்கள் என்ன கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா எஸ்சினா எஸ்சின்னு போடுங்க. ஓபிசி அப்படின்னா ஓபிசி, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனா எக்கனாமிக்கலி, அன்ரிசர்வ்டுனா you are, அதில் வந்து போடுங்க. இதில் ஏதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷனை 1 ஆர் 2 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் எதாவது வேலை பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுங்க. இல்லை அப்படின்னா இந்த இடத்துல எல்லாமே டேஷ்ன்னு போட்டுருங்க. நேஷனாலிட்டி வந்து இந்தியன். அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நேம் ஆஃப் எக்ஸாம் கேட்டிருக்காங்களா, நேம் ஆஃப் the exam வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஏன்னா எஸ்எஸ்எல்சி எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, ஸ்டேட் போர்டு எவ்வளோ பர்சன்டேஜ், 40%. அடுத்து ஹையர் செகண்டரிஸ், அடுத்து டிப்ளமோ, அந்த இதுக்குள்ளெல்லாம் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுங்க, இல்லைனா வேணாம். உங்களோட அட்ரஸை அந்த பாக்ஸ்க்குள்ளே கரெக்டாக எழுதுங்க. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, பின்கோடு நம்பரு, திரும்ப உங்கள் அட்ரஸ் இதெல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. இந்த பாக்ஸ்க்குள்ளேயே கரெக்டாக கேபிட்டல் லெட்டரில் தான் வரணும். அடுத்து உங்களோட mobile number, email address, mobile number இங்கே எழுதுங்க. இமெயில் அட்ரஸ் வந்து @gmail.com அப்படிங்கிறத எழுதுங்க. ஆதார் டீட்டெயில், உங்கள் ஆதார் நம்பர் இந்த இடத்துல எழுதுங்க. இதெல்லாம் எழுதிட்டு உங்கள் லெஃப்ட் ஹேண்டு இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல உங்கள் சிக்னேச்சரு, இங்கே உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுருங்க. இங்கே பிளேஸ் இது, இங்கே லெஃப்ட் ஹேண்ட் இம்ப்ரெஷன் வந்து வச்சிருங்க. ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. அந்த மேற் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சேனலை ஒரு ஷேர் பண்ணிடுங்க.